ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எத்தனையோ இடையூறுகளை தாண்டி நீ என்னை பிரார்த்தித்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில பல சோகங்கள் உன்னை சூழ்ந்து இருந்தாலும் என்னை நினைப்பதிலையும் என்னை பிரார்த்திப்பதிலையும் நீ எவ்வளவு மகிழ்ச்சி படுறன்னு எனக்கு தெரியும். எவ்வளவு ஆனந்தமாக ஒன்று ஒன்றையும் நீ செஞ்சுக்கிட்டு இருக்கன்னு எனக்கு தெரியும். என்னை மட்டுமே நீ நம்பி எனக்காக பல மகிழ்ச்சிகளை இழந்திருக்க. உன்னுடைய சந்தோஷம் எல்லாமே நான் தானே நினச்சிக்கிட்டு இருக்கேன். நீ என்னை பிரார்த்திப்பதில் எத்தனையோ மகிழ்ந்திருக்கின்ற இல்லையா? அதை விட அதிகமான மகிழ்ச்சியை, 10 மடங்கு மகிழ்ச்சியை நான் உனக்கு தரப்போகிறேன். கவலையே கிடையாது உனக்கு இனி. யாருடைய மனதை சரி செஞ்சா உன்னுடைய வாழ்க்கை நல்லாகுமோ அதை சரி செஞ்சு உன்னுடைய வாழ்க்கையில மீண்டும் மகிழ்ச்சி மலர நான் துணை இருப்பேன். நீ செய்ய வேண்டியதெல்லாம் அமைதியாக இருக்கணும். அமைதியாக இருந்து நான் செய்வதையெல்லாம் நீ பார்த்துக்கிட்டு மட்டும் இருந்தால் போதும். உனக்கான அனைத்தையுமே நான் செஞ்சு முடிச்சு உன்னுடைய கையில் தரேன். அது வர என்னுடைய நாமம் எதுவோ, எப்படியெல்லாம் என்னை சொல்லி அழைக்கலாமோ கூப்பிட்டுக்கிட்டே இரு. உன் பக்கத்திலேயே நான் இருப்பேன். உன்னுடைய வாழ்க்கை மீண்டும் மலரப்போகுது. உன்னுடைய இடையூறுகளை எல்லாம் தாண்டி தானே என்னை பிரார்த்தித்துக்கிட்டு இருக்க. அந்த எந்த இடையூறு இல்லாமல் நீ என்னை மகிழ்ச்சியாக பிரார்த்திப்பதற்கு நான் உனக்கு பல உதவிகளை செய்கிறேன். யார் உன்னை தடுத்தாலும் எது செஞ்சாலுமே என்னை மீறி தான் நடக்கும்படி நான் அமைச்சு தரேன். துன்பம் உன்னை தொந்தரவு செய்யும். அப்போ நீ கவலைப்பட்டு கண்ணீர் விடாத. அப்படி நீ கண்ணீர் விடுவதால் உன்னுடைய துன்பம் கவலைப்படுமா, மாறிப்போமா, இல்லை உன்னை விட்டு தான் ஓடி போமா? அதே நேரம் உன்னுடைய மனபாரம் குறையும் வர விடாம என்னுடைய நாமத்தை நீ ஜபித்துக்கிட்டு தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வா. கண்ணீரெல்லாம் பலன் தராது. நீ எவ்வளவு கண்ணீர் சிந்தினாலும் உன்னுடைய துன்பம் குறையாது. ஆனால் இந்த மாதிரி என்னுடைய நாமத்தை நீ கண்டிப்பாக உனக்கு சொல்லிக்கிட்டே வரும்போது உன்னிடம் உள்ள தீய சக்திகள் எல்லாம் உன்னிடமிருந்து விலகி நல்ல சக்திகள் உன்னை ஆக்கிரமித்து உன்னை சுற்றி இருப்பதை நீயே உணர்ந்துப்ப. அப்போ உன்னுடைய துன்பங்களால் உன்னை ஒன்றுமே செய்ய முடியாம போகும். அது வேறொரு கவலைப்படும் நபரை தேடி செல்லும். இதை விட எளிதா நான் உனக்கு எவ்வாறு புரிய வைப்பேன்? புரிஞ்சா என்னுடைய நாமத்தை சொல்லு. உன்னுடைய கண்ணீர் எல்லாம் புன்னகையா மாறும் நாள் வெகு விரைவாகவே மாறப்போகுது. வெகு விரைவில் உனக்கு கிடைக்க போகுது. கண்ணீரை வீணாக்காத. இனி உன்னுடைய கண்ணிலிருந்து கண்ணீர் வரணும்னா அது நான் செய்யும் லீலைகளை பார்த்து ஆனந்த கண்ணீராக மட்டும்தான் இருக்கும். உன்னுடைய கண்ணீர் புன்னகையாக மாறப்போகுது விரைவாகவே. என்னுடைய நாமத்தை நீ ஜபித்து கொண்டே இரு. தேவையில்லாமல் குழப்பிக்காத. உன்னுடைய வாழ்க்கை மீண்டும் மலரப்போகுது.